Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து இப்போ நம்ம அப்டேட்டட் group 4 syllabus தான் பார்த்துட்ருக்கோம். என்ன டாபிக் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு, அப்புறம் லகரம் நகரம், இதுதான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். பேசிக்ஸ் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து போட்டேன். குறில் நெடில் வேறுபாடு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உயிரெழுத்துக்கள் எத்தனை, உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிரெழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரை, மெய்யெழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, உயிர்மெய் குறிலுக்கு எத்தனை மாத்திரை, உயிர்மெய் நெடிலுக்கு எத்தனை மாத்திரை, உயிர்னா என்ன, காற்று வெளிப்படும் போது இது பண்ணுறது, மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படின்னு சொல்லி பொருள்படும், மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால அளவுன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க ப்ரீவியஸ் இயர் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து இங்கே சொல்லுங்கள். இப்போ அறம் அப்படின்னு இருக்குன்னா இதுக்கு எத்தனை மாத்திரை வரும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்த்துருந்தா கண்டிப்பாக அறம் அது அறத்தை நம்ம பிரித்தோம் அப்படின்னா ஆ குறிலா நெடிலா, ரா குறிலா நெடிலா, இம் வந்து என்னது, உயிரெழுத்தா மெய்யெழுத்தா, இதை பார்த்து இதுக்கு குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இதுக்கு மாத்திரை அளவு என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர நகர, லகர லகர இந்த வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். என்ன டிஃப்ரென்ஸு அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் என்னென்னு பார்த்தோம் ஒரு வீடியோவில். அடுத்து லகர நகர வேறுபாடு பார்க்குறோம். அடுத்தது நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். சரி, இன்னைக்கு ரகர ரகர சொற்களோட வேறுபாடு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ராக்கும் இந்த ராக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பார்க்கலாம் பாருங்க. இந்த ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரா வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு கருவி அப்படின்றாங்க. சரிங்களா? இந்த ரா வந்துச்சுன்னா கருவி. அதே இந்த ரா வந்துச்சு அப்படின்னா அறம், நன்மை பண்ணுறது, தர்மம் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே இந்த ரால வந்து வரும். அப்போ தர்மம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஹரி அப்படின்னா ஏதாவது நம்ம வெட்டுறது, கரி அரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைன்னா ஏதாவது வெட்டுறதை வந்து அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரீ, அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டு அப்படின்றாங்க. இந்த ரீ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறது, ஏதாவது அறிஞ்சிக்கிறது. கொஞ்சம் நல்லா ஒரு டைமுக்கு 3 டைம் வந்து யோசிங்க, இந்த ரீக்கும் இந்த ரீக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படி யோசிச்சா மட்டும்தான் இதில் வந்து நம்ம மிஸ்டேக் இல்லாமல் வந்து நம்ம போட முடியும். யோசிக்கணும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் நிறையா வீடியோஸ் வந்து பார்த்துருக்கணும், நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இந்த அரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? தெரிஞ்சுக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அறை அப்படின்னா பாதி. சரிங்களா? இந்த அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி. இப்போ வட்டம் இருக்குது அப்படின்னா அதில் பாதி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அறை அப்படின்னா பாதின்றாங்க. இந்த அறை உங்களுக்கே தெரியும், வீட்டோட அறையை வந்து சொல்லுவாங்க. வீட்டில் இருக்க அறை, உள்ளே இருக்க இடத்த தான் என்ன சொல்லுவாங்க, இந்த அறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அறிவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு தெரியும். இந்த அறிவை வந்துச்சு அப்படின்னா பெண்ணு. இந்த அறிவை தான் நம்ம பார்த்தோம். இந்த அறிவை வந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கிறது, ஏதாவது நம்ம இந்த அறிவு யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அருமை அப்படின்னா என்ன, உன்னோட சிறப்பை பற்றி சொல்றதா. பாருங்க, இந்த ரூ வந்துச்சுன்னா அருமை அப்படின்னா நம்மளோட பெருமை, சிறப்பை பற்றி சொல்றது. அதுவே இந்த ரூ வந்துச்சு அப்படின்னா நிலையின்மையை பற்றி சொல்றது. இந்த அருமை அப்படின்னா என்னது, நிலையின்மையை பற்றி சொல்றது. அட்லீஸ்ட் ரெண்டு இருக்கு அப்படின்னா ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றுக்காவது நமக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ அறிவு அப்படின்னா பெண்ணுன்னு தெரியும். அறிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள். அறைனா வீட்டிற்கு அறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறை அப்படின்னா பாதி, இந்த அறைனா வெட்டுறது, இந்த அறைனா நீ தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்குங்க. எழுதிக்கிட்டு டெய்லி ரீட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக மைண்டில் போய் ஸ்டோர் ஆகிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆற அப்படின்னா நிறைய. சரிங்களா? எப்படி ஞாபகம் இருக்குன்னா ஆற பாலை ஆற வச்சு நிறைய ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆற அப்படின்னா நிறைய, இந்த ஆற அப்படின்னா தனியை. சரிங்களா? புண்ணு ஆறணும் அப்படின்னா நீ கொஞ்சம் தனியாக உட்காரு அப்படின்வாங்களா, அந்த மாதிரி. சரிங்களா? ஆறு அப்படின்னா தனியாக. இந்த ராக்கும் இந்த ராக்கும் இருக்க டிஃப்ரென்ஸு எப்படி வந்து வருது. ஓகேங்களா? இறப்பு பாருங்க, இறப்பு இந்த ரானா இறப்புல வந்து வருது. அதே இந்த ரானா நம்ம இறந்து போகிறத வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ராக்கும் ராக்கும் என்ன டிஃப்ரென்ஸு. அதுக்கப்புறம் இறை, இந்த இறைனா உங்களுக்கே தெரியும் தீனி, இது உணவு. இந்த இறை, இந்த இறைவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைவன் அப்படின்னா கடவுள். இது நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து பாருங்க, இரவு அப்படின்னா இரவு நேரம். இந்த இரவு அப்படின்னா நம்ம இறந்து போகிறத தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா இறத்தல். இந்த இரவுக்கும் இந்த இரவுக்கும் நம்ம டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது இறங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி வா, அப்போ இறங்குதல். இந்த இறங்கு அப்படின்னா கீழே இறங்குது, இறங்குறது. சரிங்களா? அடுத்தது இருப்பு அப்படின்னா என்னத்த சொல்றாங்கன்னா உலோகம். இருப்பு, இந்த இருப்பு அப்படின்னா பாருங்க, இந்த ரூ அப்படின்னா இருப்பு, அதாவது இரும்பு அப்படின்வாங்களே அதுதான். அப்ப இரும்பு, சப்போஸ் இருப்பு இரும்பு இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உலோகத்தை வந்து குறிக்கும். இந்த இருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புதற்குள்ள போயிட்டு உட்காந்துருக்காங்களே அந்த புதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது ஈரல் அப்படின்னா வருந்துதல். இந்த ஈரல் அப்படின்னா நெருக்கம். சரிங்களா? டிஃப்ரென்ஸை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிங்க. நிறைய படிக்கும் போது தான் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு நமக்கு தெரியும். இங்கே பாருங்க, உரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது சொல்கிறத வந்து கேட்கறது, இல்லைன்னா தோலோட உரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே இந்த ரை வந்துச்சு அப்படின்னா மூடி வந்து வைக்கிறது. ஏதாவது பெட்ஷீட்டு போடு, பெட்ஷீட்டுக்கு தலைகாணி உரை போடு, அந்த மாதிரி கவர் போடு, அந்த மாதிரி சொல்கிறோம்ல, மூடி வை அப்படின்னு அந்த மாதிரி. இந்த பாருங்க உரல், இதெல்லாம் தெரியும், தானியம் குற்றும் கருவி. இந்த உரல் அப்படின்னா துன்பம். இந்த உரல் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து துன்பம் ஞாபகம் வச்சுக்கணும். இது தானியம் குத்துறது, இது துன்பம்னு நமக்கு தெரியணும். உறவு அப்படின்னா வலிமை. இந்த உறவு அப்படின்னா வலிமையை வந்து சொல்றது. இந்த ரா வந்துச்சு அப்படின்னா வலிமை, நம்ம எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கோம், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்றத வந்து சொல்றாங்க. அதே இந்த ரா வந்துச்சு அப்படின்னா உறவினர். அடுத்தது ஊரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர. இந்த ஊரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்க. இந்த ஊரைனா என்ன? சுரக்க, சுரந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே அது. அடுத்தது பாருங்க, எரி அப்படின்னா தீ. இந்த ரீ வந்துச்சுன்னா எரியுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தீ பிடிச்சி எரிஞ்சிட்டே இருக்கு. இந்த ரீ அப்படின்னா வீசுறது, பந்து போடுறது, பந்து தூக்கி போடலாம், நம்ம என்ன சொல்லுவோம், வீசு அப்படின்னு அதுதான் இது. அடுத்தது ஏரி அப்படின்னா நீர்நிலை. இந்த ஏரி அப்படின்னா, ஏரினா உங்களுக்கே தெரியும், மரம், குளம், இதெல்லாம் தான் ஏரின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த ஏரினா மரத்தை வந்து ஏறுறது. சரிங்களா? நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து படிச்சு வச்சுக்கணும். ஒரு அப்படின்னா ஒன்று, இந்த ஒரு அப்படின்னா பொருந்தல். அடுத்து பாருங்க, கறி அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா அடுப்பு கறி. இந்த கறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமிசம். கறினா அடுப்பு கறி. இந்த கறி நம்ம சாப்பிட்றத வந்து சொல்லுவோம். அப்போ இந்த ரகர நகர வேறுபாடுல ராகுரிக்கும் ஒரு 20 டிஃப்ரென்ஸ் 25 படிச்சிங்கனாலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு மார்க் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம்.
கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரம். இந்த கரை அப்படின்னா அழுக்கு, ட்ரெஸ்ஸில் இருக்க அழுக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு பக்கத்தில் ஓரம் இருக்கல, ஓதடிக்கல, அந்த ஓரத்தை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, குறுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னம். இந்த குறுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருங்கு. அடுத்தது கூரை அப்படின்னா வீட்டோட முகட்டை தான் என்ன சொல்கிறாங்கன்னா கூரை. இந்த கூரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடை, கூரை ஆடை, கூரைப்பட்டு புடவை வாங்க போகலாமா அப்படின்னு கேட்பாங்களா, அதுதான் இந்த கூரை அப்படின்னா ஆடை. அடுத்தது கூரிய அப்படின்னா கூர்மையான. அடுத்து கூரிய அப்படின்னா சொல்லியபடி. பாருங்க, கூரிய அப்படின்னா கூர்மையான, கூறிய இந்த ரீனா உங்ககிட்ட நான் ஏதாவது சொல்றேன் அப்ப சொல்லியபடி. அடுத்து பாருங்க, செரு அப்படின்னா திமிர். செரு அப்படின்னு இந்த செரு வந்து போட்டலாம். இந்த செரு இருக்கிறது உனக்கு திமிரை பத்தி சொல்றது. அடுத்தது செரித்தல் அப்படின்னா சீரணமாதல், அதாவது சாப்பிட்டு செரித்தல்னு ஓகே, இந்த செரித்தல் தான் சீக்கிரமானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செரித்தல் அப்படின்னா நம்ம வந்து செரிமான கோளாறு சொல்லுவோம் இல்லையா, அதான் ஜீரணமாகிறது. அடுத்தது இந்த செரித்தல் அப்படின்னா திணித்தல், உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். தறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணிந்து கொள். இந்த தறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டு. அடுத்து திரை அப்படின்னா அலை, திரை அப்படின்னா கப்பம். துறவு அப்படின்னா கிணறு. இந்த துறவு அப்படின்னா ஏதாவது திறந்து விடு அப்படின்றாங்க. துறவுனா என்ன ஞாபகம் வரணும்? கிணறு. துறவுனா கிணறு. திரை அப்படின்னா கப்பம். ஓகேங்களா? திரை அப்படின்னா கப்பம், ஞாபகம் மறக்கவே கூடாது. நிறை அப்படின்னா வரிசை. இந்த நிறை அப்படின்னா நிறைத்து வைத்தல். பறவை அப்படின்னா கடல். இந்த பறவைனா பறக்கும் இனம். சரிங்களா? பறவை கடலுக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவை. நிறைய பேர் இருக்கு, அதெல்லாம் மறக்கக்கூடாது. பரினா குதிரை தெரியும். இந்த பரினா ஏதாவது நம்ம பறிச்சுக்கிறது. அடுத்தது பொறி அப்படின்னா நெல் பொறி. இந்த பொறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயந்திரம். அடுத்தது மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தை ஏதாவது தருது, அதனால மரம். இந்த மரம்னா நம்ம வீரம், இதுவுமே நமக்கு வந்து தெரியும். அடுத்தது மரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை. மரி இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான்குட்டி. அடுத்து விரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை விரல். இந்த விரல் சரிங்களா, இது கை விரல். ஓகேங்களா? இந்த விரல் வந்து வெற்றி. சரிங்களா? சக்சஸை வந்து சொல்லுது. எந்த ரா இந்த ரா மறக்கக்கூடாது. ஒரு சில இதாக கன்ஃபியூஸ் ஆகும், அதில் நம்ம வந்து மறக்கவே கூடாது. சரிங்களா? இப்போ ரகர நகரம் பார்த்தோமா. அடுத்தது நகர நகர சொற்களோட வேறுபாடுகள் வந்து பார்ப்போம். ஒன்று நகர நகரம் பார்த்தோம். இப்போ நகர நகர சொற்கள். நகர நகர சொற்கள் பாருங்க, இதெல்லாம் நம்ம ஈஸியாக பார்த்தா அன்னம் அப்படின்னா மேல்வாய். நம்ம இலக்கணத்தில் ஃபர்ஸ்ட் வந்து படிச்சிருப்போம் சிக்ஸ்த்தில். மேல் உதடு கீழ் உதடு மேல்வாய் பற்கள், அந்த இதை வந்து இக்கு இன்னு இச்சு அதை வந்து நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? இந்த அன்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவை, அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. 3 சுழி இன்னு வந்துச்சுன்னா அது வந்து மேல்வாய் அன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே ரெண்டு சுழி இன் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து பறவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த அணை அப்படின்னா வரப்பு, அணை அணைக்கட்டு வரப்பு கட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல அது. இந்த அணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தனையும் வந்து சொல்றது. அப்போ 3 நா வந்தால் என்ன வரப்பு, 2 நா வந்தால் அத்தனை. இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அனல் அப்படின்னா தாடி. இந்த அனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு. அனல் தக தகன்னு எரியுது அப்படின்னுமா, அது என்னது? 3 சுழி நா வந்தால் அது என்ன சொல்றாங்க? தாடி. ஒரு டைம் பார்த்தா புரியாது, ஒரு 4-5 டைம் டெய்லியும் நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கும் போது தான் இது வந்து நமக்கு மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். சரிங்களா? அரண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கும்போது நல்லாயிருக்கும், கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கன்ஃபியூஸ் ஆகும். அரண் அப்படின்னா மதில். இந்த அரண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன். இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிற கொஷின். 2 சுழின்னு வந்துச்சுன்னா மதில், 3 சுழின்னு வந்துச்சுன்னா சிவன் அப்படின்வாங்க.
ஆணி, ஓகேங்களா? 3 சுழி நீ வந்துச்சுன்னா ஆணினா இரும்பு துண்டு. அதே 2 சுழி நீ வந்துச்சுன்னா மானி. இதெல்லாமே ஈஸியாக வந்து போட்டுடலாம். அடுத்தது ஆணைனா கட்டளை. இந்த ஆணை பாருங்க, இந்த ஆணைனா யானை நமக்கு தெரியாது, ஆணைனா கட்டளை நமக்கு தெரியும். ஆனால் 2 சுழி நான் வந்தால் யானை நமக்கு தெரியாது, அப்போ தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஆணி இரும்பு துண்டு, இந்த ஆணினா மாதம், அரண்னா மதில், அரண் அப்படின்னா சிவன். சரிங்களா? நிறைய ஒரு டைமுக்கு 2 டைம் மேலே நீங்கள் படிக்கணும், படித்தா தான் மெமரைஸ் ஆகும். ஆண்னா ஆண் பிள்ளை, இது போட்டலாம். 2 ஆண் பாருங்க, 3 சுழி இன் வந்தால் ஆண் பிள்ளை, மனுஷனை வந்து குறிக்குது. அதுவே 2 சுழி இன் வந்தால் விலங்குகளை வந்து குறிக்குது, பசு, ஓகேங்களா? அடுத்து ஊன் அப்படின்னா ஊன்னா சோறு. பாருங்க, இந்த ஊன் அப்படின்னா மாமிசம். ஊன் 3 சுழி இன் வந்துச்சுன்னா சாப்பிட்றத பற்றி சொல்கிறாங்க. அதே 2 சுழி இன் வந்துச்சு அப்படின்னா மாமிசத்தை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஊன் உணவு, ஊன் மாமிசம். என்ன அப்படின்னா நினைக்கிறது, என் அப்படின்னா கேள்வி. அடுத்தது கண்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன், இந்த கண்ணன் அப்படின்னா கர்ணன். சரிங்களா? கண்ணன் 3 சுழின்னு வந்தால் என்ன, 2 சுழி வந்தால் என்ன, என்ன டிஃப்ரென்ஸ்? சரிங்களா? 3 சுழிக்கும் 2 சுழிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லகர லகர ரகர சொற்களோட வேறுபாடுகள் தான் பார்க்க போகிறோம். என்னது? லகர ரகர லகர சொற்களோட வேறுபாடுகள். ஓகேங்களா? இலை பாருங்க, முற்றிய கதிர். இது வந்து நீங்கள் 10th ஒரு லெசனாகவே கொடுத்துருப்பாங்க, அது படித்தாலே இது வந்து இந்த இது வந்து நம்ம போட்டலாம். இலை அப்படின்னா முற்றிய தளிர். இலைனா என்ன? முற்றிய தளிர். இலை அப்படின்னா மெழிதல். இலை அப்படின்னா நூலிலை. இந்த லை குண்டு லா, இந்த லா, அதுக்கப்புறம் இந்த லா, இந்த லா தான் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால இந்த மூணுக்குமே டிஃப்ரென்ஸு நோட்டில் எழுதி கூட ரைட் பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க. இலை அப்படின்னா முற்றிய தளிர். இலைனா என்ன? முற்றிய தளிர். இந்த லானா நம்ம வந்து மெலிஞ்சு போகிறோம் இல்லையா, அதை வந்து சொல்றது மெலிதல். இந்த இலை, ஓகேங்களா? இந்த இலை என்ன? நூல். சரிங்களா? இலை பாருங்க, குண்டுலானா இப்போதான் தளிர் விடுது, இந்த லானா மெலிஞ்சு போறது, இந்த லானா நூலை வந்து என்ன சொல்றாங்க? நூலுன்றாங்க. கன்ஃபியூஸ் ஆகிறது எதாவது இதில் தான் ட்விஸ்ட் வைப்பாங்க. சரிங்களா? உழவு அப்படின்னா பார்த்தீங்கன்னா திரிதல். உழவுனா திரிதல், திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, உலாவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லா அப்படின்னா வேவு பார்க்கறது. இந்த லா அப்படின்னா உன்னை வந்து வேவு பார்க்கறது. அதே இந்த லா வந்து போட்டுருப்பீங்க, இது வந்து பயிர் தொழில். சரிங்களா? இந்த லா வந்து பயிர் தொழில். அடுத்து பாருங்க, உலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொதிக்கலன். கொதிக்கிற தண்ணி கொதிக்குது அரிசி போடு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் உலை அப்படின்னா கொதிக்கலன். இந்த உலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேறு. இந்த உலை அப்படின்னா என்னது? சேறு. இந்த உலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான். சரிங்களா? இந்த உலை பொத்து போட்டுருவோம், குண்டுலா வந்து போட்டுருவோம். இந்த லை அப்படின்னா தெரியாது, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, சேறு. உலைனா சேறு. அடுத்தது இந்த லை, இந்த லா வந்துச்சு அப்படின்னா மான். ஓகேங்களா? மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும். எள்ளு, குண்டியில் வந்துச்சுன்னா எள்ளு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த இல்லு வந்துச்சுன்னா என்ன அப்படின்னா இது வந்து எண்ணெய் வித்து அப்படின்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஒளி அப்படின்னா சத்தம். இந்த ஒளி அப்படின்னா வெளிச்சம், சத்தம். இந்த ஒளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சம். இந்த லீ வந்துச்சு அப்படின்னா நீக்கு. சரிங்களா? ஏதாவது நீக்கி விட்டுரு அப்படின்றாங்க. அடுத்து பாருங்க, களி அப்படின்னா உணவு. நம்ம ஏதாவது கேப்பங்களி சாப்பிட்ருப்போம், கேழ்வரகு, கப்பம், என்னது கம்பு களி சாப்பிட்ருப்போம், அது களி. சரிங்களா? இந்த களி அப்படின்னா மகிழ்ச்சி. இந்த களி பாரு, ஃப்ரெண்ட்ஸ் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த களி அப்படின்னா கோல், தடி, மிகுதியை தான் என்ன சொல்கிறாங்க, அந்த களி அப்படின்றாங்க. அடுத்தது கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தை, கல்வி. நிறையா வந்து கற்றுக்குறோம் இல்லையா, நிறைய வித்தையை வந்து கற்றுக்குறோம், கல்வியை வந்து கற்றுக்குறோம். அது பேர் வந்து நம்ம ஒரு கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கலை அப்படின்னா ஏதாவது வயலில் வந்து பில் இருந்தது அப்படின்னா அதை வந்து அந்த கலையை வந்து நீக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஸ்கூல் புக்கில் நம்ம படிச்சதுதான் மூங்கில். அதுக்கப்புறம் கரும்பு அப்படின்னுவோம். அடுத்தது கிளவி அப்படின்னா சொல். கிளவினா என்ன? சொல். இந்த கிளவி அப்படின்னா பெரியவங்களை வந்து சொல்றது, முதியவர். சரிங்களா? கிளவி, கிளவினா என்ன நமக்கு ஞாபகம் வரணும், சொல்லு. இந்த கிளவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதியவர். அடுத்து பாருங்க, கிளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சம். கிளினா என்ன? அச்சம், பயப்படுறதை பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கிளி அப்படின்னா பறவை. இந்த கிளி பறவை போட்டுரும். இந்த கிளி அப்படின்னா கோடு கிழித்தல். இந்த லீ வந்தா கோடு கிழிக்கிறது, இந்த லீ வந்தா பயப்படுறது. சரிங்களா? கிளி, கிளினா ஐயோ நம்மளுக்கு நார் நாராக கிழிச்சுருவாங்களோ, நமக்கு வந்து பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது கிளி பறவை. இந்த கிளினா கோடு வந்து கிழிக்கிறது. இதுல தான் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. குளவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டினம். இந்த குளவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பி. குளவி வண்டி, வண்டியில வண்டினத்தை வந்து சொல்றாங்க. இந்த குளவினா அம்மியை வந்து சொல்றாங்க. குலம் அப்படின்னா இனம். என்ன இனம், என்ன கேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதை வந்து குலம்ன்றாங்க. இந்த குளம்னா நீர்நிலை. சரிங்களா? இது ரெண்டுக்கான டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்காங்க. இந்த குளம்னா என்ன? நீர்நிலை. இதுல நமக்கு மூணே மூணு தான், லகர நகரம், நகர நகரம், ரகர நகரம். இது மூணு பார்த்தோன்னா கண்டிப்பா ஒரு கேள்வி. அப்புறம் குறில் நெடில் வேறுபாடு. சரிங்களா? குழி பாருங்க, இந்த குழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளித்தல். இந்த குழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளம். நமக்கு சிலபஸ்ல மூணே மூணு தான், லகர நகரம், நகர நகரம், நகர நகரம். இது மூணு படிச்சா கண்டிப்பா ஒரு கேள்வி வந்து அட்டன் பண்ணிடலாம். இதுல இருந்து மொத்தம் ஃபர்ஸ்ட் அலகு 1ல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 25 கேள்விகள் வருது. அப்போ 25 கேள்விகள்ல பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இந்த லகர நகரம், அதுக்கப்புறம் இணை எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, அதெல்லாமே பார்க்கணும். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக் ஈஸியாக இருக்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து அட்டன் பண்ணிடலாம் இல்லையா? அதுக்காக தான் இது பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து போடுறேன். இது பாருங்க, சூல் அப்படின்னா கர்ப்பம். இந்த பாருங்க, சூல் அப்படின்னா கர்ப்பம். இந்த சூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபதம். சூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி கொள்ளுதல். ஒரு சூரியகாந்தி பூ வச்சு சயின்ஸில் படிப்பீங்க, சூல்னா என்ன, சூல்னா என்ன, சூல்னா என்ன அப்படின்னு சொல்லி அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரசு, முதன்மை. இந்த தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுதல். இந்த தலை அப்படின்னா புள்ளிலை. நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. லகர நகரம், நகர நகரம் மூணுக்குமே நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அப்படின்னா தான் நம்ம மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஒரு டைம் படித்தா நம்மளால படிக்க முடியாது, ஒரு 4-5 டைம் படித்தா தான் டிஃப்ரென்ஸ் என்னன்னு தெரியும். இது மட்டும் இல்லை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கணும். 25 மார்க் வாங்கணும் அப்படின்னா சும்மா இல்லை, கொஞ்சமாவது கஷ்டப்பட்டால் தான் நமக்கு மீனிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் போட முடியும். இலக்கணம் எப்படி மார்க் போகுதுன்னே தெரியாது. ரைட்டாகவே போடுற மாதிரி இருக்கும், ஆனால் தப்பாக போயிடும். நல்லா கேர்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து போடணும். தலை அப்படின்னா சிரசு முதன்மை. தலை அப்படின்னா கட்டுதல். தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த லா அப்படின்னா சிரசு முதன்மை. இந்த லா ஏதாவது தலையை வந்து கட்டு விடு ஆட்டுக்குட்டிக்கு அந்த மாதிரி. அந்த தலை அப்படின்னா புல் இலை. எந்த இந்த லை தலைது வந்து சொல்லுவாங்கல்ல, புல் வந்து நல்லா தலையுது, இலை வந்து நல்லா தலையுது. அப்போ இந்த தலை புல் இலைன்றாங்க. அடுத்தது தாள் அப்படின்னா, தாள் அப்படின்னா நாக்கு. இந்த தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவர்தி. இந்த இல், இந்த இல்னா நாக்கு சொல்றாங்க.
இந்த தாள் அப்படின்னா திருவடி, இந்த தாள்னா தாழ்பால். இது போட்டுருவீங்க தாழ்பால். இது ரெண்டும் தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போ நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிறது இதில் தான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. நல்லா படிங்க உட்காந்து. அடுத்து தாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு தாளித்தல். சரிங்களா? இந்த தாலி அப்படின்னா குடம், இந்த தாலினா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். இது கூட போட்டுடலாம். அடுத்தது நலிவு அப்படின்னா நோய். இந்த நலிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செறிவு. சரிங்களா? நலிவு உடம்புல வந்து ரொம்ப நலிவு நோய் வந்து வந்துருச்சு அப்படின்றது. அடுத்தது மால் அப்படின்னா திருமால், இது போட்டுருவீங்க பெருமை. இந்த மால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இல் வந்துச்சு அப்படின்னா அது வந்து இற அப்படின்ற மாதிரி. வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் வலி, வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று. அடுத்தது வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதை. உடம்பு வலி போட்டுறோம், வலி காற்று தெரியும், வலினா பாதை. இதுவுமே நம்ம வந்து போட்டோம். இதில் நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. இந்த வளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசை, இந்த வளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம். சரிங்களா? பாருங்க, வளம்னா செல்வம் நமக்கு தெரியும். இந்த வளம் அப்படின்னா நமக்கு வந்து திசைன்னு தெரியாது. பாருங்க, வளம்னா திசை. அடுத்தது வலை அப்படின்னா மீன் பிடி வலை, வலை அப்படின்னா பொந்து வளையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கோட உறுப்பு. இன்னொரு வால் என்ன அப்படின்னா கருவி. இந்த வால் என்ன அப்படின்னா உயிரோடு வந்து இருக்கிறதா என்ன சொல்லுவாங்க, வால். சரிங்களா? அடுத்தது வாழை அப்படின்னா இளம்பெண், இன்னொன்று வாழை அப்படின்னா மீன் வகையை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு குறில் நெடில் வேறுபாடு பார்த்தோம். உயிரெழுத்துக்கு எத்தனை, மெய் எழுத்துக்கள் எத்தனை, உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை, உயிர்மை குறில் எத்தனை, ஆயுத எழுத்துக்கு எத்தனை மாத்திரை. ஒரு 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 எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துட்டு இதுக்கு எத்தனை மாத்திரைன்னு கேட்டால் நமக்கு வந்து போட தெரியணும். ஓகேங்களா? எப்படி வந்து நமக்கு குறில்னா என்ன, நெடில்னா என்ன, எத்தனை மாத்திரைன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுதான் பேசிக் ஃபஸ்ட்டு. அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நகர நகர வேறுபாடு பார்த்தோம். இப்போ இது ரெண்டும் பார்த்தோம். இது ரெண்டும் பார்த்துட்டு அடுத்தது நம்ம அடுத்த வீடியோஸில் என்ன பார்ப்போம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். பேசிக் ஓகே, நம்ம எப்படி படிக்கிறதுன்னு தெரில, இது எங்கேருந்து படிக்கிறதுன்னு தெரில அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் வரும், நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஓகே கைஸ், thank you. ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.